நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஐந்தாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, நெல்லை மாவட்டத்தில் நேற்று காலையிலிருந்தே பரவலாக மழை பெய்து கொண்டு வந்து வருகிறது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக பெய்து வந்த கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கு நீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. பாபநாசம் அணை என்பது தற்போது இன்று காலையில் வந்து நூத்தி பத்து அடியை வந்து எட்டியுள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு நூத்தி நாற்பத்தி மூணு அடியாகும். அணைக்கு வினாடிக்கு அறுநூத்தி பதினேழு கனஅடி தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இதே போல சேர்வலாறு அணையில் வந்து இன்று காலை நிலவரப்படி நூத்தி பதினேழு அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதன் மொத்த கொள்ளளவு நூத்தி ஐம்பத்தி ஆறு அடியாகும். இதே போல நூத்தி பதினெட்டு அடி கொள்ளளவு கொண்ட மணிமுத்தாறு அணையில் தற்போது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ரெண்டு அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அங்கு உள்ள ஆஹ் மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து ஆகிய பகுதிகளில் மிக அதிகமாக கனமழை என்பது பெய்துள்ளது. குறிப்பாக வந்து நாலுமுக்கு பகுதியில் வந்து நூத்தி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டரும், ஊத்து பகுதியில் நூத்தி ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டரும், காக்காட்சியில் நூத்தி இருபது மில்லிமீட்டரும், மாஞ்சோலையில் நூத்தி ஆறு மில்லிமீட்டரும் மழையளவு பதிவாகியுள்ளது. நெல்லை மாவட்டத்திலே மிக அதிகமாக ஊத்து பகுதியில் தான் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு மில்லிமீட்டர் மழையளவு பதிவாகிறது. அதாவது பதினைஞ்சு சென்டிமீட்டர் என்பது ஊத்து பகுதியில் மட்டும் மழையளவு வந்து பதிவாகியுள்ளது. இந்த மழையின் காரணமாக அந்த பகுதியில் உள்ள மணிமுத்தாறு அருவியில் வந்து ஏற்கனவே கடந்த பதினைந்தாம் தேதி முதல் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்ட நிலையில் இன்று காலையில் வந்து வெள்ளப்பெருக்கு என்பது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அந்த மணிமுத்தாறு அருவி அனைத்துமே ஒரே அருவியாக காட்சிகளை அளித்துக் கொண்டு வருகிறது. தொடர்ந்து கடந்த ஐந்தாவது நாளாக இன்றும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டதன் காரணமாக அங்கு சுற்றுலா பயணிகள் யாரும் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் நேரடியாக சென்று அருவிகளை பார்வையிடுவதற்கு மட்டும் வனத்துறையினர் தங்களுடைய அனுமதியை மட்டும் வழங்கியுள்ளார்கள். படிப்படியாக மழை என்பது குறைந்த பிறகு, அருவியில் தண்ணீர் வரத்து குறைந்த பிறகு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஜனனி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.